ப்ரோ தூங்கிட்டா இருக்கிறீங்க? நான் எங்கடா தூங்குறேன், லைட்டா கண்ணாசந்தா கூட பட்டாசு சத்தம் கேட்டவனே எழுந்துக்க வேண்டியதா இருக்கு. அழுவாதீங்க ப்ரோ, குளிச்சுட்டு தூங்கிடலான்னா. ம் சரிடா.
என்னத்ததான் புலம்பிக்கிட்டு இருக்கீங்க?
அம்மாம்மா பார்த்து தட்டுங்கம்மா, என்னமோ தேங்காய் தட்டுற மாதிரி இல்ல தட்டிக்கிட்டு இருக்கீங்க. என் மண்டமா அது.
எப்படி தட்டணும்னு எனக்கே சொல்லி தெரியும். நீ அம்மாடா நானு, எனக்கு தெரியும். வாய் முடிக்கிட்டு அமைதியே இரு. நல்லா தட்டி மண்டியில இருக்கிற சூடெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் பேச்ச பாரு, பேச்ச பாரு, நல்ல நல்ல அதுவும் என்னென்ன பேச்சு பேசுது பாரு.
என் உயிர் போயிடும்.
வாயை மூடிக்கிட்டு இரு.
ஆ எம்மா, ஆ வலிக்குது மாமா, முடிய விட்டுட்டு என்ன வேணாலும் சொல்லுங்கம்மா. ஆ இதுக்கு தான்டா அமைதியா இருக்கணுங்கிறது. எதுக்குடா தலையில எண்ணெய் வைக்கும் போது அம்மா கிட்ட வம்பு இழுக்கிற? பேசுவ ப்ரோ நீ, அடுத்து நீ தானே, அப்ப பாரு தெரியும்.
ஆ அவ்வளவுதான், என்ன வச்சாச்சு. இதுக்கு போய் இவ்வளவு கத்து கத்துறான் இவன். இங்க பாருடா கண்ணா, நீ இப்ப போய் அமைதியா உட்காந்துரு. என்ன ஒரு கால் மணி நேரம் கழிச்சு கங்கா ஸ்நானம் எடு.
கங்கா ஸ்நானம்மா?
தலைக்கு ஊத்த சொன்னேன்டா, வேற ஒன்றும் கிடையாது. நம்ம தீபாவளி அன்னைக்கு காலையில நல்லெண்ணெய் வச்சு தலையில நல்லா தட்டிட்டு கொஞ்ச நேரம் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமா போய் குழாவை திறந்து குளிச்சோன்னு வையி, அந்த கங்கை தண்ணியே குழா மூலியமா வருதுன்னு நம்ம நினைச்சு குளிக்கணும். அதுக்கு பேருதான் கங்கா ஸ்நானம்.
ஆ பாரு அண்ணா, அம்மா சொன்னது கேட்டியாண்ணா? உத்தரகண்ட்ல இருக்கிற கங்கை நதி பல ஆயிரம் கிலோமீட்டர் டிராவல் பண்ணி அதுவும் சென்னைக்கு நம்ம வீட்டு குழாக்கு வரதான். எவ்வளோ பெரிய விஷயம் இதெல்லாம். அதுவும் தீபாவளி டைம்ல மட்டும்.
டேய், நம்ம அப்படி நினைச்சுக்கணும்னு சொன்னேன்டா. அங்க இருக்கிற தண்ணி இங்க வருதுன்னு நான் சொன்னேன்.
நினப்பு தான் பொழப்ப கெடுக்கணுவாங்க.
வாய முர்ரா சந்தோஷ், நீ வாப்பா. டேய் நீ நவுரு.
போங்க பிரதர், கூப்பிடுறாங்கல்ல. டேய் சும்மா இருடா அம்மா, நானே என்ன வச்சுக்கிறேன் கொடுங்கம்மா.
என்னடா சந்தோஷ் குழந்தை மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க, வந்து உட்காருங்க.
சரி வாரம்மா, ஆனா என்ன நிறைய வைக்காதீங்கண்ணா, மூஞ்சில எல்லாம் வழியிற மாதிரி ஊத்தாதீங்க, காதுல எல்லாம் பற்ற போதுமா, காதுல படாம என்ன வைங்கன்னா.
தலையில கூட படாத அளவுக்கு என்ன வைக்கிறேன், என்ன வந்து உட்காரு.
சி வாய முடுறா. ஏன் அங்க பாருங்க ப்ரோ, தலைவர் வர்றாரு. அப்பா வாடா. அவரே தான் தப்பான டைம்ல வந்து மாட்டிக்கினாரு. அம்மா அப்பா வந்திருக்காரு பாருங்க, அவரு உட்கார வச்சு என்ன வைங்கம்மா முதல்ல. ஐயோ இன்னைக்கு தீபாவளியில, ஐயோ தெரியாம வந்துட்டு நீங்க.
எங்க என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க? வாங்க, உங்க புள்ள சொன்னது கேட்கலையா? நீங்க வந்து உட்காந்து என்ன வச்சுக்கோங்க, அதுக்கப்புறமா உங்க பிள்ளைக்கு நான் என்ன வைக்கிறேன். வந்து உட்காருங்க வாங்க.
ஆ வர வர, நீ முதல்ல சந்தோஷுக்கு வை என்ன, நான் பெட்ரூம்ல ஃபேன் லைட் எல்லாம் ஆஃப் பண்ண மறந்துட்டேன், போய் ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேன். சந்தோஷ் நீ போய் வச்சுக்கப்பா என்னைய.
ஏங்க அதெல்லாம் ஆஃப் பண்ணிக்கலாம். பாரு அவரை எப்படி போறாருன்னு. வர வர உன் அப்பா கூட உங்களை மாதிரியே சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்காரு. டேய் வந்து உட்கார்றா நீ.
அம்மா நான் கூட என் பெட்ரூம்ல லைட் ஃபேன் எல்லாம் ஆஃப் பண்ணல.
பரவாயில்ல வா நீ.
காப்பி பேஸ்ட் பண்ணக்கூடாது ப்ரோ எப்பவுமே. போடா எருமாடு. என்ன பார்வதி, எனக்காக வெளியவே காத்துக்கிட்டு இருக்க போல, எப்ப நான் வருவேன்னு?
காலங்காத்தால ஒரு வேலை இல்லை உங்களுக்கு. சொன்னதெல்லாம் முதல்ல கரெக்டாக வாங்கிட்டு வந்தீங்களா?
அதெல்லாம் நான் வாங்கிட்டு வந்துட்டேன்டி, நீ நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு, எனக்காக தானே வெயிட் பண்ணி உட்காந்துருந்த.
ஐயா நான் எதுக்காகங்க உங்களுக்காக உட்காந்துருக்க போகிறேன்? கோலம் போட்டிருக்கேன்ல, மழை வேற வர மாதிரி இருக்கு, வானம் எப்படி இருண்டு போயிருக்கு பார்த்தீங்கல்ல. அதான் மழை வந்துருச்சுன்னா கோலத்துக்கு கொடை பிடிக்கலாமேன்னு உட்காந்துருக்கேன்.
ஏன் நக்கல் தாண்டி உனக்கு நான் இந்த வயசுல.
பின்ன இந்த வயசுல நான் உங்களுக்காக தான் வெளியே உட்காந்துருக்கிறேன்னு சொன்னீங்களே, அதுக்கு பேர் என்னவா? கூட எடுத்துட்டு உள்ள வாங்க, டீ போட்டு தரேன்.
இந்த பொண்டாட்டிங்க கிட்ட பேசி ஜெயிக்க முடியாதும்மா, எப்படி கலச்சிட்டு போறா பாரு.
சைலண்டாக வச்சுட்டு ஓடிடலாம் வீட்டுக்குள்ள. யார் வெடிச்சான்னு யாருக்கு தெரியும்? அதனால தான் நான் பக்கத்து தெருவில் இருந்து இங்கே வந்து வெடிக்கிறேன். பத்திக்கிச்சு விட்டு ஜூட்.
இந்த நாளுக்கு நீ உனக்காக தான் இந்த டப்பா வாங்கிட்டு வந்தேன், நல்லா வெடின.
ரொம்ப thanks மாமா. அப்பா கிட்ட இன்னொரு பாக்ஸ் வாங்கிட்டாங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தேன்னா அவர் வாங்கி தர முடியாது. அதான் அக்காவும் வீட்டில் இல்லைல்ல, உன் ஒருத்திக்கு எதுக்கு ரெண்டு பாக்ஸ்ன்னு சொல்லிட்டு வாங்கியே தரல. நல்ல வேலை நீங்கள் வாங்கிட்டு வந்துட்டீங்க. ரொம்ப thanks மாமா.
அப்படியா?
டேய் ஏன்டா இப்படி கிண்டல் பண்ற காலையிலேயே அவளை?
சும்மா அடி, என் மச்சினிச்சி நான் கிண்டல் பண்ணாம யார் கிண்டல் பண்ணுவா? என்ன சித்ரா, நான் சொல்றது கரெக்டு தானே?
போங்க மாமா, ரொம்ப ஓவரா தான் பண்றீங்க. நான் கூட உங்களை மாதிரி ஒரு பையனை தான் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சேன். ஆனா இப்போ என் முடிவை மாத்திக்கிட்டேன் போங்க. ஏய் எதுக்கு நீ தேவையில்லாம வாயடிச்சுக்கிட்டு இருக்க மாப்பிள்ளை கிட்ட? மாப்பிள்ளை நீங்க ரெண்டு பேரும் உட்காருங்க, எதுக்கு நின்றுகிட்டு இருக்கீங்க?
அத்தை என்ன அத்தை மாப்பிள்ளைன்னெலாம் கூப்பிடுறீங்க? ஐயோ எனக்கு ரொம்ப வெக்கமா வருதே.
இதுக்கு எதுக்கு மாமா வைக்கப்படுறீங்க? நீங்க இந்த வீட்டு பொண்ணான என் அக்காவை தானே கல்யாணம் பண்ணிருக்கீங்க. அப்ப உங்களை இந்த வீட்டு மாப்பிள்ளைன்னு தானே கூப்பிடுவாங்க, இல்லைன்னா அப்பளம்னா கூப்பிடுவாங்க.
இப்ப ரைமிங் செட் ஆகல, ஒழுங்கு மாதிரி தான் டப்பா தூக்கின்னு ஓடு, இல்லைன்னு வையேன் இந்த பாக்ஸ்ல இருக்கிற பட்டாசு எல்லாத்தையும் நான் தான் வெடிப்பேன்.
ஆ நான் தரமாட்டேன், நீங்க செஞ்சாலும் செய்வீங்க, நான் போறேன்பா.
ஓடி போயிரு அப்படியே. காலங்காலத்துல குளிக்காம குழம்பு போய் பட்டாசு வச்சுன்னு இருக்குது. அதுவும் என்ன பக்கத்து தெருவில் போய் வெடிச்சுக்கிட்டு இருக்கா இவ பட்டாசை.
வேற எதுக்கு தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் வலிச்சுக்கிட்டு வந்து விடுறதுக்கு தான். சரிங்கப்பா, நீங்க எதுக்கு ரெண்டு பேர் நிக்கிறீங்க, உட்காருங்க.
சரிங்க அத்தை, நான் வந்ததுல இருந்து பாக்குறேன் மாமா உட்காந்துமே எங்க அவரு?
அப்பா கறி எடுக்க போயிருப்பாருடா, வந்துருவாரு.
உனக்கு எப்படி தெரியும்? உங்ககிட்ட சொன்னாரா என்ன?
தீபாவளி டைம்ல ஆப்வியஸா வீட்டில் இருக்கிற பெரியவங்க எங்கடா போவாங்க? கறி கடைக்கு தான் போவாங்க. இது கூடவா தெரியாது உனக்கு?
தெரிஞ்சா நான் ஏன் கேட்க போறேன்? பாத்தீங்களா உங்க பொண்ணு ரொம்ப பேசுறா.
சும்மா இருடா. அம்மா ஸ்வீட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்கம்மா, இந்தாம்மா.
எதுக்குமா இந்த ஃபார்மாலிட்டி எல்லாம்?
வெறும் கையோடவம்மா வர முடியும், அதனால தான் பட்டாசு ஸ்வீட் எல்லாம் வாங்கிட்டு வந்தோம். இந்தா.
நீயே உள்ள எடுத்துட்டு வந்து வெய் வா.
சரிம்மா ராகுலி, நீங்க உட்காந்துரு, நான் வந்துடுறேன்.
சரி போயிட்டு வா, நான் கொஞ்ச நேரம் டிவி பார்த்துன்னு இருக்கிறேன். அத்தை டிவி ரிமோட் கேக்குது.
நான் எடுத்து தரேன் இருப்பா, நீ உட்காரு சோஃபால.
ஆ சரிங்க அத்தை.
மணி ஏழு தான் ஆகுது காலையில, இதுக்குள்ள என்னடா பார்க்க போற டிவில நீ?
ஆன்மீக சொற்றொழிவு பார்க்க போறியா? போய் வாழைய பாருடி, நான் உட்காந்து டிவி பார்க்குறேன். வந்துட்டா இப்போதான்.
திமிரு பிடிச்ச நாய.
பைத்தியக்காரி பைத்தியக்காரி கிள்ளி விட்ட போடுறா மவள இருடி, உன் கூட பட்டாசு வெடிக்க வருவல்ல, அப்போ வச்சுக்கிறேன்டி உன்னை.
ரோசே ரோசே என்னை விட்டுரு ரோசே. ஐயோ நான் வரலையே, எனக்கு பயமா இருக்குது ரோசே. ஐயோ கை காலெல்லாம் உதிருது ரோசே, என்னை விட்டுரு.
வாய் முன்னு வா, நான் தான் இருக்கிறேன்ல, பயப்படாத.
ஐயோ அதை என் கையை விட்டுட்டு தான் வையேன், எனக்கு பயமா இருக்குது இல்ல. இங்க பாரு என் கையெல்லாம் எப்படி நஞ்சு போச்சு பாரு. ஐயோ விட்டுரு ரோசே, நான் அப்படி வாரமா நின்னுக்கிறேன், நீ போய் வச்சுட்டு வா.
இவ்வளோ பயப்படுற நீ என்னத்துக்கு பட்டாசெல்லாம் வாங்கி உன் வீட்டில் வச்சுன்னு இருந்த? சரி ஏதோ ஆசைக்கு தான் வாங்கி வச்சிருக்கிறியே, வெடி பண்ணு நினச்சா வெடிக்கவும் மாட்டேற, பயந்து தொலையே. சரி உன் கையை பூச்சாவது வெடிக்க வைக்கலாமேன்னு பார்த்தா இதுக்கும் வர மாட்டேங்கிறே. அப்போ என்னத்துக்கு தான் நீங்கள் வந்த? இந்த துப்பாக்கியை வச்சு சுட்டுன்னு தொலைய வேண்டித்தானே?
பட்டாசெல்லாம் வைக்கணும்னு ஆசையாக தான் இருக்குது. ஆனால் நீ மொதல் எடுத்ததுமே குண்டு வைக்கிறியே. நான் ஏதோ சின்ன பட்டாசுலேருந்து ஆரம்பிப்பேன்னு நினச்சேன். இந்த தரையோடு போவோம்ல அந்த மாதிரி பட்டாசெல்லாம் மொதல் வைப்போம். நீ எடுத்ததுமே குண்டு வைக்கிறியே, எனக்கு பயமாக இருக்குது. ஏதோ ஊதுவத்தியில கூட கொளுத்துனா கூட பரவாயில்ல, அது பொறுமையாக எரியும். நீ கம்பி மத்தாப்பெல்லாம் எடுத்துன்னு போய் பற்ற வைக்க போற, அப்போ எனக்கு பயமாக தானே இருக்கும்.
ஊதுபத்தியில் கொளுத்துறதெல்லாம் பழைய ட்ரெண்டு. ரோசம்மா எப்பவுமே அப்டேட்டடாக இருப்பா, அதனால தான் கம்பி மத்தாப்புல கொளுத்துறா. இப்போ ஊதுபத்தியில் நீ அதில் வச்சேன்னு வையே, ரொம்ப நேரமாக அந்த திரி மேலேயே நீ அந்த ஊதுபத்தியை வச்சுன்னு இருக்கணும். அது மெல்ல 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 எரிஞ்சதுக்கு அப்புறம் தான் வெடிக்குமே. இப்போ கம்பி மத்தாப்ப திரும்ப போய் வச்சேன்னு வைய, உடனே வெஞ்சிடும்ல.
அதனால தானே பயமா இருக்குது. உடனே வெறிய வேணாம், மொல்ல வெடியட்டும், அப்போ தானே நம்ம ஓடி போய் ஒளியறதுக்கு வசதியாக இருக்கும்.
அதெல்லாம் ஓடிக்கலாம், நீ வா.
ஐயோ தெரியாம இந்த தெருவுக்கு வந்துட்டேனே. ரோசாண்டி இருங்க இருங்க, நான் போயிடுறேன். ஆ பாப்பா போன்ட்டு பத்த வச்சிருச்சு பாரு. ஆண்டி நீ இருக்கிறியே. அம்மா காது கீஞ்சிச்சு போ எனக்கு. இதான் சாக்கு, ஓடிடலாம்.
அட்டாசுனா இப்படிதான் சத்தமா வெடிக்கின தெரிஞ்சுக்க. நடி மினிக்க, நான் சொல்றது கரெக்டு தானே?
நீங்க சொன்ன சரிதான் ஆண்டி.
ஏ அப்படி சொல்லு. தீபாவளி வாழ்த்துக்கள் ரியே.
தீபாவளி வாழ்த்துக்கள் ஆண்டி. பாட்டி உங்களுக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். நன்றிடி அம்மா. நீ பட்டாசுலாம் வெடிக்கல?
வெடிக்கணும் பாட்டி, அது கொஞ்சம் நேரம் ஆகும். வீட்டில் எவ்வளோ வேலை இருக்குது, சமைக்கணும், எவ்வளோ வேலை இருக்குது. அதை விட்டுட்டு பட்டாசு கையுமா நான் சுத்த முடியுமா என்ன? நீங்களாம் சும்மா இருக்கிறீங்க, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுவீங்க. வாழ்ந்து முடிச்சவங்க. நான் வாழ்கிற பொண்ணு இல்லை, என் குடும்பத்தை நான் பார்க்க வேணாமா? ம் நல்லா பாரு. முதல்ல எத்த காலி பண்ணுறியா? இன்னின்னு பேசினே கிடக்குற. பட்டாசு வெடிக்க வேணா பாடியே. போறேன், நிற்க வச்சு பேசிட்டு போன் வேற தொட்டி விட்டு போயிரு. மூஞ்ச பிறகு பழம்பாம பாடியே, இல்லைன்னா பாம்பை தூக்கி காதுலயே அடிப்பேன்.
என்னடி சாப்பிடாம தட்டிலேயே கோலம் போட்டுக்கிட்டு இருக்க? இதுக்கு தான் சொன்னேன் மாப்பிள்ளையோடயே சேர்ந்து சாப்பிடுன்னு. நீ எங்க கேட்ட?
எனக்கு அப்போ சாப்பிடணும்னு தோணலம்மா, அவ்வளோதான். அதுவும் இல்லாமல் நான் மோஸ்ட்லி அவன் சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான் சாப்பிடுவேனே.
பாருடா என் பொண்ணு புருஷன் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் சாப்பிடுவாளாமே.
அம்மா கிண்டல் பண்ணாதம்மா.
இல்லடி நான் கிண்டலெல்லாம் அடிக்கல, ஆச்சரியத்தில் கேட்டேன். ஏன்னா அந்த காலத்து ஆளுங்க தான் புருஷன் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் பொண்டாட்டிக்கு சாப்பிடுவாங்க. புருஷன் என்ன சொல்கிறானோ அதுதான் வேத வாக்கா நம்பிக்கிட்டு இருந்தாங்க. இந்த மரகத பாட்டி இருக்காங்கல்ல, அவங்க கூட நிறைய அப்படித்தான் இருந்தாங்களாம். அதெல்லாம் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதான் என் பொண்ணும் பழைய ஆளுங்க மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காளே, அதான் ஆச்சரியமா பார்த்துக்கிட்டு இருக்கேன் உன்னை.
அம்மா நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்கம்மா, நான் அந்த மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லை.
நீ தானம்மா இப்போ சொன்ன?
அம்மா நான் அப்படி சொன்னதுக்கு ரீசன் என்ன தெரியுமா? அவன் என்னை நிம்மதியாகவே சாப்பிட விட மாட்டாம்மா. அதுவும் இல்லாமல் இப்போ என் தட்டில் கறி இருக்குன்னு வையேன், அதை எடுத்து அவன் சாப்பிட்ருவான். அதுவும் இல்லாமல் எனக்கு ஊட்டி விடு ஊட்டி விடுன்னு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பான். அதனால தான் அவனை முன்னாடி சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் சாப்பிடுவேன்.
அடிப்பாவி, நான் கூட ஏதோ புருஷன் மேல இருக்கிற பயபக்தியில தான் இப்படியெல்லாம் பண்ணியோன்னு நினைச்சேன்.
ஆமாம், பயபக்தியில் செய்கிறாங்களாம். அந்த மூஞ்சி மேலே எனக்கு பயபக்தியும் இல்லை, ஊதுபத்தியும் இல்லை.
ஏ போதண்டி, மாப்பிள்ளை காதுல விழுந்துற போது.
விழுந்தா மட்டும் என்ன பண்ணிடுவான்? அவனை விடுங்கம்மா. அம்மா நீங்கள் என்னம்மா நான் வீட்டுக்கு வந்ததுலேருந்து பார்க்குறேன், என்கிட்ட எதையும் கேட்க மாட்டேங்கிறீங்க.
என்னடி கேட்கணும்?
இல்லைம்மா, பொதுவாக ஒரு அம்மா வீட்டுக்கு பொண்ணு வந்தா அம்மாங்களாம் என்ன கேட்பாங்க? அது எதுவுமே நீ என்கிட்ட கேட்க மாட்டியே.
பொண்ணுங்க அம்மா வீட்டுக்கு வந்தா என்ன கேட்பாங்க? அம்மா என்னடி கேட்பாங்க?
அம்மா அதை தானே நான் உன்கிட்ட கேட்குறேன், உனக்கு தெரியாதா அப்போ என்ன கேட்கணும்னு?
சும்மா விளையாண்டேன்டி. அது எதுக்குடி நான் உங்ககிட்ட கேட்கணும்? பொதுவாக என்ன கேட்பாங்க? புருஷன் வீட்டில் சந்தோஷமா இருக்கிறியாம்மா, உன் மாமியார் உங்ககிட்ட எதனா சண்டை பிடிக்கிறாம்மா, உன்னை அவர் நல்லா பார்த்துக்கிறாராம்மா, இவ்வளோ தான் கேட்பாங்க. எனக்கு இதெல்லாம் ஏற்கனவே தெரியுமே, அப்புறம் எதுக்கு நான் உங்ககிட்ட இதெல்லாம் கேட்கணும்?
ஆமாம்ல, இருந்தாலும் கேளுங்களேம்மா, சொல்லுவேன்ல. நம்மளுக்கும் பேசுறதுக்கு ஏதாவது ஒரு டாபிக் இருக்கும்ல.
அடிப்பாவி. சரி விடு கேட்குறேன். சரி உன் புருஷன் எப்படிம்மா பார்த்துக்கிறாரு உன்னை? சந்தோஷமா இருக்கிறியாம்மா அந்த வீட்டில்? உனக்கு ஏதாவது தொந்தரவு இருக்குதா? அந்த வீட்டில் இருக்கிறவங்களாம் உங்ககிட்ட நல்லபடியாக பழகுறாங்களா? அப்புறம் உன் மாமியாக்காரி உங்ககிட்ட ஏதாவது பிரச்சனை பண்ணுறாளா? அப்படியே எந்த பிரச்சனை பண்ணாலும் பெருசாச்சே அனுசரித்து போயிரு சரியா? அதுக்கப்புறம் உன் மாமனார் நல்லபடியாக பார்த்துக்கிறாரா உன்னை? அதுக்கப்புறம் அந்த உன் வீட்டில் நாத்தனார் ஒருத்தி இருப்பாளே, அதை டவுலோண்டு ஒருத்தி இருப்பாளே, அவ எப்படிம்மா உங்ககிட்ட எப்படி பழகுறா? நல்லபடியாக பழகுறாளா இல்லை இந்த கோல் முட்டி வேலையெல்லாம் பார்க்குறாளா?
மா என்னம்மா நீங்க இப்படி கேக்குறீங்க? ஒன்னொன்னா கேளுங்கம்மா, ஒரேடியா கேட்காதீங்க.
அடியே போடி, இதை வேற ஒன்று ஒன்றா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் நீ எல்லாரும் நல்லா பார்த்துக்கிறாங்கம்மா, நான் சந்தோஷமா தான் இருக்கம்மான்னு சொல்ல போறேன். அப்புறம் எதுக்கு நீ சும்மா கேட்டுக்கிட்டு இருக்க? வீடாண்டி.
ம் போங்க. ஆனாலும் நீங்க அதுல ஒருத்தரை விட்டுட்டீங்க, கேட்கறதுக்கு மறந்துட்டீங்க.
ஆமால, சந்தோஷ பத்தி கேட்க மறந்துட்டு. சரிடி, என் மாப்பிள்ளையோட அண்ணங்காரன் எப்படி நல்லபடியா உன்கிட்ட பேசுறாரா? உன்னை தங்கச்சி தங்கச்சின்னு உன் மேல பாசமா சுத்திக்கிட்டு இருந்தாரே, அதே பாசத்தோட தான் இருக்கிறாரா இல்லை எப்படி?
போங்கம்மா, இப்படி கேட்டீங்கன்னா எனக்கு சுவாரஸ்யமே போயிருச்சு. நான் எதுவும் சொல்ல மாட்டேன், போங்க.
வாடி, நீ ஒன்று சொல்லணும்னு எனக்கு அவசியம் இல்லை. நான் தான் ஷில்பா கிட்ட தினம் பேசின்னு இருக்கிறேனே. உன்னை பற்றியும் நான் கேட்டு தெரிஞ்சுப்பேன், வீட்டில் என்ன நடக்குதுன்னு கேட்டு தெரிஞ்சுப்பேன். நீ அங்கே சந்தோஷமா ராஜா தியேட்டர் இருக்கிறேன்னு எனக்கு தெரியும்டி.
அது சரி, ஃப்ரெண்டுங்கெல்லாம் ஒருத்தருக்குள்ளேயே ஒருத்தர் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துக்கிறீங்க, அதனால உங்களுக்குலாம் எந்த பிரச்சனையுமே இருக்காது, எல்லாமே ஸ்மூத்தாகவே போயிடும்ல.
ஏண்டி அம்மா, நாங்களாம் இதெல்லாம் உட்காந்து பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். நீங்கள் தான் ஆளாளுக்கு ஒரு ஒருத்தரை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. சரி, லவ் பண்ணுறீங்களேன்னு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், அவ்வளோதான்.
அதுவும் சரிதாம்மா. ஆனால் உண்மையிலேயே நம்ம ஃபேமிலியை நினச்சா எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? எல்லாருமே அன்பாகவும் இருக்கும், ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்துக்கிட்டு புரிதலோட சந்தோஷமா இருக்கும். இந்த மாதிரி யாருக்கும் அமையாதுமா என்ன கேட்டா.
ஆமாண்டி அம்மா, அதனால தான் எந்த கவலையும் இல்லாமல் நாங்களாம் இருக்கிறோம்.
சரிங்கம்மா, அட்லீஸ்ட் இதையாச்சும் பேசணுமே, இப்போதான் எனக்கு மனசுக்கு சந்தோஷமா இருக்கு.
சரி, இப்போவாவது சாப்பிடு.
ஆ நிம்மதியாக சாப்பிட்றேன். அம்மா, நான் நீங்கள் செய்யும் போதே இதுலேருந்து மட்டன் பீஸ் எடுத்து சாப்பிட்டு பார்த்தோமோ, நல்லா சாஃப்டாக இருந்ததுமா. எவ்வளோ அழகாக வேக வச்சிருக்கீங்க. பெரியவங்க நீங்கள் செய்யும் போது மட்டும்தாம்மா மட்டன் நல்லா வருது. நான் கூட ஷில்பாத்தை வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணேன், மட்டன் அப்படியே ரப்பர் ஆட்டம் இருந்துச்சு தெரியுமா. அதுக்கப்புறம் அத்தை என்னென்னமோ பண்ணி அதை சாஃப்ட் ஆக்கிட்டாங்க.
பழக பழக உனக்கும் வந்துடும்டா. நீ சாப்பிடு, நல்லா சாப்பிடுன்னு.
ஆ சரிம்மா, சாப்பிட்டு போய் என் புருஷன் என்ன பண்ணுறான்னு பார்க்கணும். எருமை மாடு ரூம்குள்ளே போய் தூங்கிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன்.
ஏண்டி சாப்பிடு.
சரிம்மா, அப்பா என்னம்மா வீட்லயே தங்க மாட்டுறாரு, எங்கே போனார் இப்போ?
மாப்பிள்ளை ஐஸ்கிரீம் கேட்டாருடி, அதான் போய் வாங்கினாரு போயிருக்கிறாரு.
பாரு, இந்த எருமை மாடுக்கு ஐஸ்கிரீம் வேணாலும் அவனே போய் வாங்கிக்க வேண்டியதுன்னு அப்பாவை போய் துரத்திருக்கான். அவனை நான் சும்மாவே விட மாட்டேன். இருங்க, சாப்பிட்டு போய் அவனை இன்னும் பொல பொலன்னு பொழக்கிறேன்.
அடி அடியே, ஆவேசப்படாதடி. மாப்பிள்ளை போக வேணான்னு தான் சொன்னாரு. உன் அப்பா தான் அடம் பிடிச்சிட்டு போயிருக்கிறாரு.
அவன் கேட்டதுனால தானே அப்பா போனாரு. கேட்டதுக்கே முதல்ல நான் அவனை உதைப்பேன்.
இதெல்லாம் அநியாயம்டி, விட.
அப்படிலாம் விட முடியாது. இருங்க, இப்போ தின்னுட்டு போறேன் பாருங்க. ரெஸ்லிங் தான் இன்னைக்கு அவனுக்கு எனக்கும்.
மாமா எந்திரிச்சு வாங்க மாமா, பட்டாசு வெடிக்கலாம்.
என்னால் முடியாதுப்பா, இப்போதான் நானே சாப்பிட்டு ஃபயிர் ஃபுல்லாக உட்காந்துருக்கிறேன். பட்டாசு வெடிக்கிறதுக்கு கூப்பிடுறேன் போ.
ஏன் மாமா இப்படி பண்றீங்க? நீங்க வந்ததும் வாங்க போலான்னு கூப்பிட்டேன், அப்பவே வந்தீங்களா? நீங்க சாப்பிட்டு போலாம். நீங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஏந்துக்க முடியலன்றீங்க. நீங்க சரியான வயசான கிழமை மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
அப்படியே வச்சுக்கப்ப.
போங்க மாமா,
இந்தாடா போ, உன் அக்காவை கூட்டணும் போ.
நீங்களே எழுந்து போய் கூப்பிட்டுக்கோங்க, நான் போய் பட்டாசு வெடிக்க போறேன், போங்க.
போ, நான் என் பொண்டாட்டி ஃபோன் பண்ணி கூப்பிட்டு போகிறேன் போ.
ம் நான் அப்படியே கூப்பிட்டுக்கோங்க.
அதுவா கதவு திறந்து வந்தது, வாங்கி கட்டிக்கின்னு போகுது. என்னத்துக்கு தான் இந்த மச்சி நீச்சிங்கெல்லாம் இப்படி இருக்கிறாளுங்களோ தெரில. அது சரி, என் பொண்டாட்டிக்கு நான் ஃபோனை பண்ணி கூப்பிடுறேன். வயிறு முட்டை சாப்பிட்டாச்சு. அம்மா அப்படியே அவன் மடியில் சாஞ்சி ஒரு குட்டி தூக்கத்தை போட்டுட்டு அப்புறம் மதியானம் பிரியாணிக்கு எழுப்புவாங்க. அதை சாப்பிட்டு திருவள்ளூருக்கு கிளம்ப வேண்டியதுதான்.
கிளம்பிட்டீங்களா ரெண்டு பேரும்?
ஆ ரெடி ஆயிட்டோமா. இப்ப போட்டுமா தாத்தா வீட்டுக்கு
போலாண்டி, என்ன அவசரம்? உன் அப்பாவும் ரெடி ஆயிட்டு இருக்காருல்ல, எல்லாரும் மொத்தமா சேர்ந்து போவோம். என்ன
பட்டாசு வெடிக்கணும் இல்லம்மா, எல்லாரும் வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நாம மட்டும் இன்னும் வெடிக்கவே இல்லம்மா, அதனால தான் சொல்றேன்.
நீங்களும் வெடிப்பீங்கடி, கொஞ்ச நேரம் பொறுங்க. உங்க அப்பா இப்ப ரெடி ஆகி வந்துருவாரு. அப்பாவோட சேர்ந்து வாசல்ல வெடி வைங்க, அதுக்கப்புறமா தாத்தா வீட்டுக்கு போகலாம். மற்ற வெடியெல்லாம் அங்க போய் வச்சுக்கலாம், சரியா?
இந்த டீல் எனக்கு ஓகே அம்மா. ஆனா நீங்க பட்டாசு வெடிக்கும் போது புது Dress போட்டுட்டு வெடிக்க கூடாதுன்னு தானேம்மா சொன்னீங்க, இப்ப என்னம்மா வெடிக்க சொல்றீங்க?
உங்க அப்பா கூட தானே சேர்ந்து வெடிக்க போறீங்க, அதனால தான் எதுவும் சொல்லல. அப்புறமா நீங்க தனியா வெடிக்கும் போது பழைய ட்ரெஸ் போட்டுக்கோங்க.
இது என்னம்மா லாஜிக்கு?
அதெல்லாம் அப்படி தாண்டி, தனியா வெடிக்கிறப்ப நீங்க கொஞ்சம் கம்ஃபர்டபுளா வெடிக்கணும்ல, அதனால தான் உங்களுக்கு ரெகுலரா நீங்க போடுற ட்ரெஸ்ஸை போட்டுக்கோன்னு சொல்லுவேன். அப்பதான் நீங்க பட்டாசை பற்ற வச்சுட்டு ஓடுறதுக்கெல்லாம் கரெக்டா இருக்கும். இந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு வெடிச்சிங்கன்னு வையேன், கால் ஸ்லிப் ஆயிடும். அதனால தான் வேணாம்னு சொல்றது.
பிரில்லியன்ட் மம்மி நீங்க. ஆமாம்மா, நான் கூட என்ன தெரியுமா நினைச்சேன், புது ட்ரெஸ்ல ஏதாவது அழுக்கு பட்டுருமோ இல்லைன்னா நெருப்பு ஏதாவது பட்டுருமோ, அதனால தான் நீங்க போடக்கூடாதுன்னு சொல்றீங்களோன்னு நினைச்சேன்.
சே சே அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதும்மா. அழுக்கு பட்டுறோம், புது ட்ரெஸ்ல நெருப்பு பட்டுறோம்னு எல்லாமா புது ட்ரெஸ்ஸை கழட்டி வைக்க சொல்லுவாங்க. அது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கணுமே. நீங்கள் ரெண்டு பேரும் பட்டாசு எப்படி வெடிப்பீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால தான் சரி ஏதாவது சட்டை பேண்ட்டோ இல்லை எதனா ஷார்ட்ஸோ அதை எதனா போட்டுக்கிட்டு வெடிச்சிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
அம்மா கரெக்டாக தான் சொல்றாங்க. சரிங்கம்மா, நாங்கள் அப்படியே பண்றோம். அப்ப தாத்தா வீட்டுக்கு கிளம்பும் போது நாங்கள் எங்களோட ரெகுலர் ட்ரெஸ்ஸையும் எடுத்து வச்சுக்கிறோம்.
ஆ எடுத்து வச்சுக்கோமா. மொதல் தடவையாக நீங்கள் உங்கள் தாத்தா வீட்டில் செலிப்ரேட் பண்ண போறீங்க தீபாவளி.
ஆமாம்மா, நானும் கனியும் ரொம்ப ஃபீல் பண்ணுவோம் தெரியுமா, தாத்தா பாட்டி வீட்டுக்கு போகவே முடியலன்னு. ஆனா இந்த தீபாவளிக்கு நாங்க அங்கதான் இருக்க போறோம். ரொம்ப ஜாலியா இருக்குதுமா நினைச்சாலே.
இனிமேல் எல்லா பண்டிகைக்கும் நம்ம தாத்தா பாட்டி கூட தான் செலிப்ரேட் பண்ணுவோம். நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு.
ஆ சரிங்கம்மா.
சரி, நீங்கள் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. நான் போய் உங்கள் அப்பா ரெடி ஆயிட்டாருன்னு பார்த்துட்டு வந்துடுறேன். சரியாம்மா?
ஆ சரிங்கம்மா. இன்னைக்கு தாத்தா வீட்டுக்கு தினேஷ் வருவானான்னு தெரியல, பேசாம மெசேஜ் பண்ணி கேட்டு பார்ப்போம். என்னடி லுக்கு விடுற? அது ஒண்ணும் இல்ல, தாத்தா வீட்டுக்கு தினேஷ் மாமா வருவாரான்னு பேசிக்கிட்டு இருக்கியே, அதான் பாத்துக்கிட்டு இருக்கேன். எவ்வளோ தைரியம் இல்ல உனக்கு? ஆமா தைரியம் தான். இனிமேல் எனக்கு என்ன பயம் இருக்கு? அதான் அம்மாக்கும் தெரிஞ்சிருச்சு அப்பாக்கும் தெரிஞ்சிருச்சுல்ல. ம் இனிமேல் தான் நீ உஷாராவே இருக்கணும். அது கூட தெரியல உனக்கு. அப்பா அம்மாக்கு தெரியாத வரைக்கும் உனக்கு எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது. இப்பதான் உன்னை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்கல்ல, இனிமேல் அவங்களோட ஃபோக்கஸ் முழுக்க உன் பக்கம்தான் இருக்கும். இது கூட தெரியல, நீ எல்லாம் லெவன்த்து படிக்கிற. பாரு, எங்கன்னா சின்ன பொண்ணு மாதிரி பேசுற நீ. இப்ப போயிட்டு ட்ரெஸ் எடுத்து வை, அதான் அம்மா சொன்னாங்களே. பாரு,
ஊர் உலகத்தில் எல்லா தங்கச்சியும் இப்படி தான் இருக்கும் உங்க போல, கூட்டி பீசாசுங்க. மாப்பிள்ள சாப்பிட்டு உங்களுக்கு பத்தலைன்னு வைங்க, பக்கத்தில் ஒரு பிளேட் வச்சிருக்கேன் பாருங்க. அதில் ரெண்டு முட்டையும் லெக் பீஸும் பிரியாணியும் இருக்கு. அதை இதில் போட்டுட்டு சாப்பிடுங்க. அதுவும் பத்தலைன்னா கூப்பிடுங்க, நான் வந்து போட்டு தரேன்.
ஆ சரிங்க தே. அந்த பிளேட்டும் பத்தலன்னா அதுக்கு பக்கத்துல ஒரு பிளேட் இருக்குது இல்ல, அதை கொட்டி சாப்பிட்றேன் தே. உங்களை கூப்பிட மாட்டேன், கவலைப்படாதீங்க.
டேய், அது என் அப்பாவுக்கு வச்ச சாப்பாடுடா, ஏன்டா இப்படி பண்ற?
ஓ மாமா பிளேட்டா, மறந்துட்டு. பாவம் அவர் தட்டுல எதுவுமே இல்லையா, அதான் எனக்கு தான் வச்சு சோறுன்னு நினச்சிட்டேன். சரியா, அவர் தட்டுல எல்லாத்தையும் வைங்க, எல்லாத்தையும் எனக்கு வச்சிருக்கிறீங்க. அதெல்லாம் நான் எடுத்து வச்சு சாப்பிட்டுக்கிறேன் மாப்பிள்ள, நீங்க சாப்பிடுங்க முதல்ல. சரிங்க மாமா, ஆனா வேணாம், நீங்க உங்க பிளேட்ல இருக்கிறத சாப்பிட்டுருங்க. எனக்கு வேணும்னா நான் என் பொண்டாட்டியை கூப்பிட்டு கேட்டுக்கிறேன், இல்லை என் மாமியார் கூப்பிட்டு கேட்டுக்கிறேன். நீங்க சாப்பிடுங்க மாமா. பாவம் கறி மீனுன்னு கடைக்கு போய் வாங்கிட்டு வந்து எனக்கு ஐஸ்கிரீமும் வாங்கிட்டு வந்து நிறைய டயர்ட் ஆயிட்டீங்க. நீங்க சாப்பிடுங்க மாமா. இதுல என்ன இருக்குதுப்பா, எல்லாம் உனக்காக தானே.
என்னப்பா தொண்டையில எதனா அடிச்சுக்கிச்சா? தண்ணி எதனா வேணுமா? நான் இன்னும் சாப்பிடவே ஆரம்பிக்கலையே மாமா. அப்ப ஏன்பா ஒரு மாதிரி பண்ண இப்போ? அதை என் வாயால எப்படி மாமா நான் சொல்லுவேன்?
சும்மா நடிக்காம சொல்ற.
அம்மா காயத்ரி, மாப்பிள்ளை எப்படிலாம் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறல்ல, அமைதியாரு தம்பி, நீ சொல்லுப்பா. உங்க பொண்ணு எப்பவுமே இப்படித்தான் மாமா, கொஞ்சம் கூட புருஷனை மதிக்க மாட்றா. சரி அது இல்லை இப்ப விஷயம். நான் அடிக்கடி சொல்லுவேன்ல, நீங்க என் மேல நிறைய பாசம் வச்சிருக்கிறீங்கன்னு. அதை நினைச்சுதான் மாமா எனக்கு உடம்பெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி புல்லரிச்சு போச்சு. அதனாலதான் அப்படி பண்ணேன். ஓ அப்படியாப்பா, சரி இருக்கட்டும்பா, நீ சாப்பிடாப்பா. சரிங்க மாமா, நீங்க சொல்லிட்டீங்களே, இதோ இப்ப ஆரம்பிக்கிற பாருங்க.
இல்லை நான் மட்டும் அப்படியே எந்திரிச்சு கை கழுவிட்டு போயிருவேன்.
காயுமா சும்மா இரு.
மண்டையிலே நாலு போடுங்க. என்னென்ன பேச்சு பேசி நிக்கிறா பாருங்க. புருஷனுங்கன்னா நிம்மதியா தின்ன விடுறாளா? வீட்லயே அப்படிதான் அத்தை, என்ன நிம்மதியாவே சாப்பிட விட மாட்டான். நான் சாப்பிடலான்னு உட்காந்தேன்னு வைங்க, உடனே பக்கத்துல வந்து உட்காந்துக்கிட்டு என் தட்டுல இருக்கிறதெல்லாம் பிடிங்கி தின்றோம். என்ன பொண்ணு அத்தை இது, சரியான பேயா இருக்குது.
பா என்னப்பா சிரிக்கிறீங்க நீங்க? உங்க கண்ணு முன்னாடியே என்னை பேயின்றான் பாருங்க அவன்.
ஏ சும்மா இருண்டி, எதுக்கு இப்போ தேவையில்லாம அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? மாப்பிள்ள நீங்க சாப்பிடுங்க மாப்பிள்ள.
சரிங்க அத்தை, நீங்க சொன்னா நான் கேட்பேன். வாங்க மாமா சாப்பிடுவோம். நல்ல பசங்க தான் ரெண்டு பேரும், சாப்பிடுப்பா. அப்பா அத்தை பாரு அத்தை சமைச்ச மாதிரியே இருக்குது பிரியாணி, வாசனை அள்ளுது. சான்ஸே இல்லை அத்தை, செம்மையா செஞ்சிருக்கிறீங்க.
ரொம்ப சந்தோஷப்பா, சாப்பிடுப்பா. அங்கே பாரு மீன் வறுவல் இருக்கு, கட்லெட் செஞ்சிருக்கிறேன், சிக்கன் ஃப்ரை மேலேயே வச்சிருக்கிறேன், முட்டை இருக்குது, இதோ அப்புறம் லெக் பீஸை ஃப்ரை பண்ணியிருக்கிறேன், அதுக்கப்புறம் அந்த மட்டன் சுக்கா இருக்குது, மட்டன் கிரேவி கூட இருக்குதுப்பா. எல்லாத்தையும் சாப்பிட்றேன்னே.
ம் சரிங்க அத்தை, ஒரு புடி பிடிச்சிடுறேன் இன்னைக்கு. சாப்பிடுப்பா, சாப்பிட்டு முடிச்சுட்டு ஐஸ்கிரீமும் இருக்குது ஃப்ரிட்ஜில், அதையும் சாப்பிட்ரு. இன்னுமா இருக்குது ஐஸ்கிரீமு? எனக்காகவா மாமா வாங்கிட்டு வந்தீங்க? எத்தனை டப்பா வாங்கிட்டு வந்துருக்கிறீங்க? மொத்தம் நாலு டப்பா வாங்கிட்டு வந்தேன்ப்பா. ரெண்டு நீ சாப்பிட்டியா, ரெண்டு ஃப்ரிட்ஜில் இருக்குது. ஓ சூப்பர் மாமா, நீங்க என்ன நல்லா புரிஞ்சு வச்சுக்கிறீங்க மாமா. என் பொண்டாட்டியை விட நீங்க தான் என்ன நிறைய புரிஞ்சு வச்சுக்கிறீங்க. நான் முன்னாடிலாம் சொல்லியிருக்கிறேன் தெரியுமா, என் பொண்டாட்டி என்ன லவ் பண்றதை விட நீங்க தான் என்ன அதிகமா லவ் பண்றீங்க. அதை நீங்க நிரூபிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க மாமா. ரொம்ப நன்றி மாமா. இதுல என்னப்பா இருக்கு, நீ சாப்பிடு.
எப்படியெல்லாம் நடிக்கிறான் பாருங்கம்மா. நீங்க வாங்கம்மா போலாம். அவன் தின்னுட்ட எரும மாடு, அவனை பார்த்தாலே கோவம் வருது.
நான் நல்லா ஜம்முன்னு இருக்கிறேன் நடி பார்க்கறதுக்கு.
ம் இருக்க இருக்க.
ஐயோ இதுல நான் இவ்வளோ சொல்லி போகணுக்கா?
பின்ன வேற எப்படி சொல்லுவாங்களா, குண்டு சட்டி மாதிரி இருக்கிற கொஞ்சமாவது உடம்பு குறையேண்டா, தப்ப எப்படி தள்ளி நிக்குது பாரு முன்னாடி.
நான் என்னடி பண்றது, வயிறு முட்டை சாப்பிட்டா தொப்பை வெளியே வரும், அதுக்கப்புறமா உள்ள போயிடும். அதுவா நீ எதுக்கடி அதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க, என்ன மட்டும் பாரு.
இரிட்டேட் பண்ணாத எருமாடு. வா போலாம், அப்பா அம்மா ரெடியா இருப்பாங்க.
சரிடி செல்லுமா போவோம். ஆனா என் மாமனார் சூப்பர் தாண்டி, நான் அம்சமான ஒரு சொக்கா எடுத்து கொடுத்துருக்கிறாரு பேரு. ஐயோ உன் புடவையும் செம்மையா இருக்குடி, எப்படி இதெல்லாம் எடுத்தாங்க? ஆமா எதுக்கு இதெல்லாம் நம்மளுக்கு முதல்ல எடுத்து கொடுத்தாங்க?
நமக்கு தலை தீபாவளி இல்லடா, அதனாலதான் இதெல்லாம் முறையா பண்ணியிருக்கிறாங்க.
ஓஹோ அதான் விஷயமா, அதனால தான் எனக்கு ஒரு மோதிரமும் போட்டு விட்டாரா அவரு.
அதேதான்.
சரி அடுத்த வருஷமும் இதெல்லாம் பண்ணுவாங்களாடி?
ஆமா, வருஷம் வருஷம் உன்னை கூப்பிட்டு இதெல்லாம் செய்கிறாங்க. தலை தீபாவளிக்குன்னு மட்டும் தானே சொன்னேன், இந்த தடவை மட்டும்தான். அடுத்த தடவைலாம் நம்மளை வீட்டுக்கு கூட கூப்பிட மாட்டாங்க.
பாரேன். சரி கூப்பிடல நம்மளே இங்கே வந்து உட்காந்துப்போம்.
டேய் நானே சும்மா சொன்னேன்டா, நம்மளை கூப்பிடுவாங்க வா, கவலைப்படாத. இதே மாதிரி கூப்பிட்டு சட்டி சோறு போடுவாங்க நமக்கு, வா.
இது போதும் எனக்கு. சரி வாடி செல்லம் கிளம்புவோம், நேரம் ஆகிட்டே இருக்குது இல்ல. பார்வதி அத்தை வீட்டுக்கு போயிட்டு அங்க என்னென்ன செஞ்சு வச்சுக்கிறாங்களோ அதையும் ஒரு புடி பிடிக்கணும். வா.
அது சரி.
போலாமாப்பா, கிளம்பிட்டீங்களா? கிளம்பிட்டோம் மாமா. ஆனா இதெல்லாம் என்ன என்னென்னமோ வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிறீங்க? இதுவாப்பா, இதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, தீபாவளி சீரு. பொண்ணு முறைப்படி இங்க தாய் வீட்டுக்கு வந்துட்டு தலை தீபாவளி கொண்டாடுச்சுன்னா அது இங்கிருந்து திரும்பி போறப்ப பொண்ணுக்கும் புள்ளிக்கும் இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்துட்டு சீரெல்லாம் கொடுத்து அனுப்புறது வழக்கம். அதை தான்ப்பா பண்ணியிருக்கிறேன். எதுக்கு மாமா இந்த ஃபார்மாலிட்டிலாம்? ஏற்கனவே ட்ரெஸ்ஸு நகையெல்லாம் எடுத்து கொடுத்துட்டீங்க, இதுல இதை வேறயா? பரவாயில்லப்பா, இதுல என்ன இருக்குது, எங்க ஆசைக்கு நாங்க செய்யறோமே. ரொம்ப சூப்பர் தான் மாமா, நீங்க என் மேல நிறைய பாசம் வச்சிருக்கிறீங்க மாமா. Thanks மாமா.
ஹலோ, இது உனக்காக செய்யலைன்னா எனக்காக செஞ்சிருக்காங்க, உடனே வந்துடாத.
ஆமா, மாப்பிள்ளை கிட்ட அப்படி பேசுற, நான் மாப்பிள்ளைக்காக வந்தேன்னு எல்லாத்தையும் செஞ்சேன். சொல்லி புரிய வைங்க மாமா, ரொம்ப ஓவரா பேசுறா. சரி விடுப்பா, அதெல்லாம் என் பொண்ணு புரிஞ்சுப்பா. என்ன இப்ப நேரம் ஆகிட்டே இருக்குது, நம்ம கிளம்பலாம். ஏன்னா நாங்க உங்களை அங்க வீட்டுல விட்டுட்டதுக்கு அப்புறம் நீங்க அங்கிருந்து ஊருக்கு வேற போனோம்ல, அதான் நேரம் இருக்காது. நம்ம மடமடன்னு கிளம்புவோம். நீங்க ரெண்டு பேரும் நீங்க வந்த கார்லயே ஏறிடுங்க, நாங்க என் கார்ல இதெல்லாம் தேத்துன்னு வந்துடுறோம். சரியா? சரிங்க மாமா, பொருள் எல்லாம் வண்டியில வைக்கிறதுக்கு நான் ஹெல்ப் பண்றேன்.
ராகுலே, அதெல்லாம் வேணாப்பா, நாங்கள் எடுத்து வச்சுக்கிறோம். வேஷ்டி சட்டெல்லாம் அழகாக கட்டியிருக்கிறீங்க, நீங்கள் அப்படியே வண்டியை ஓட்டிட்டு கிளம்புங்க, நாங்கள் எடுத்து வச்சுக்கிறோம்.
இதுல என்ன இருக்குது, நான் ஹெல்ப் பண்றேன் வாங்க. சரிப்பா, இந்த வாழ்த்தரை எடுத்துன்னு போயிட்டு என் வண்டியில வச்சிருந்தா. சும்மா ஒரு பேச்சுக்கு தான் மாமா சொன்னேன், உடனே பெரிய பொருளை தூக்கி விட்டீங்க பாத்தீங்களா?
லூசு, நீ தானே ஹெல்ப் பண்றேன்னு, எடுத்துட்டு போய் கார்ல வைடா.
காயத்ரி அப்படிலாம் பேசாதம்மா மாப்பிள்ளைய. இப்ப தம்பி நீ போய் வண்டியில உட்காரு போ, நானே எல்லாத்தையும் ஏத்திக்கிறேன். பரவாயில்ல இருக்கட்டும் மாமா, விளையாண்டேன், நானே ஏத்திக்கிட்டு போறேன். இப்ப பாருங்க மாப்பிள்ளை ஸ்ட்ரென்த்தை, அப்படியே சுண்டு விரல தூக்கிட்டு போற ரெண்டு வாழைத்தறியும். அப்புறம் அவங்க பொண்ணு இருக்காளே, அவளை கொஞ்சம் வாயை அடுக்கி வைக்க சொல்லுங்க. டேய் அசோகே, இதெல்லாம் டூ மச்சா தெரியலையேடா. ஏதோ ஒரு ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்து அனுப்பிச்சிருந்தா கூட பரவாயில்லடா, தூக்கு ஃபுல்லா ஸ்வீட்டுங்களை எடுத்துன்னு வந்திருக்கிறீங்களே. டேய் இதுவே கம்மின்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன்டா. அங்கங்க தலை தீபாவளி சீருக்கு பொண்ணுங்களுக்கு என்னென்ன செய்வாங்க தெரியுமா? பெரிய ஸ்டீல் அண்டா, அதுக்கப்புறம் குடம், அதுலலாம் ஸ்வீட்டை போட்டு கொடுத்து அனுப்புவாங்க. நான் நீங்க எதனா சொல்ல போறீங்களோன்றதுனால தான் நான் இந்த மாதிரி தூக்குல போட்டு எடுத்துன்னு வந்திருக்கிறேன். இல்லைன்னா நானும் அப்படித்தான் செஞ்சிருப்பேன்.
அண்ணே இதுவே தலை சுத்துதுண்ணே. இவ்வளோத்தையும் முதல்ல யாரு சாப்பிட்டு முடிக்க போறானே தெரியல எனக்கு. இதுல ஒரு தூக்கு ஃபுல்லா அதிரசம் இருக்குது, அது எப்போ முதல்ல காலி ஆகும்?
அதெல்லாம் காலி ஆகிடும்டி, ஊருக்கு பசங்க போகிறாங்கல்ல, கொஞ்சம் கொஞ்சம் போட்டு கொடுத்து அனுப்பு. அங்கே தான் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, நம்ம குடும்பத்தாளுங்க சாப்பிட்டுலே காலி ஆகிடும்டி எல்லாம். ஏன் ஒரு தூக்குல அதிரசம் இருக்குது, இன்னொரு தூக்குல சோமாஸ் இருக்குது, இன்னொரு தூக்குல முறுக்கு இருக்குது, இன்னொரு தூக்குல லட்டு இருக்குது, அப்புறம் ஒரு தூக்குல அந்த மில்க் ஸ்வீட் எல்லாம் கலந்த போல வாங்கிட்டு வந்துருக்கிறாரு, அதுவும் இருக்குது. எல்லாத்தையும் கலந்து போட்டு கொடுத்து அனுப்பு பசங்க கிட்ட, எடுத்துட்டு போய் கொடுக்கட்டும் எல்லாத்துக்கும்.
நீ சொல்றது கேட்கறதுக்கே டயர்டா இருக்குடி மீனா. சரி அப்படியே பண்ணிடுவோம். எனக்கு வந்து உதவி பண்ணு பாக்ஸ்ல போட்டு வைக்கிறதுக்கு என்ன. ஆனா நம்ம ரெண்டு பேரால இந்த தூக்கம் உள்ள கூட்டிட்டு போக முடியாது. அசோக் அண்ணே, முரளி, நீங்க ரெண்டு பேருமே தூக்கிட்டு வாங்க இதை.
ஆ அவங்களால கூட்டின்னு போக முடியாதா? வாடா நம்ம கூட்டின்னு போலாம்.
நீங்க சும்மா இருங்க, ஏதோ வாய் தவறி சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் கரெக்டா தானே சொன்னேன். இதை எடுத்துட்டு வந்து உள்ள வைங்க முதல்ல.
சரிம்மா. மச்சான் தூக்கெல்லாம் திரும்பி உள்ள வச்சுட்டு அதுக்கப்புறமா சாயங்காலம் நம்ம பட்டாசு வெடிக்கலாம்டா. இங்கே இருந்துருங்கன்னா. இங்கேயே வாடா. ஆமாண்டா, வீட்டுக்கு போயிட்டு என்ன பண்ண போறீங்க? இங்கே இருந்துருங்க, நல்லா இருக்கும் ஜாலியா. அதுவும் இல்லாம சித்ரா அங்க தனியா இருப்பாளடா, அவளுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்காது, யாருமே இல்லையா அங்க. இங்க இருந்தாலாவது பக்கத்துல அர்ச்சனா பசங்களோடையும் பிரியா பசங்களோடையும் பட்டாசு வச்சுட்டு இருப்பா. என்னம்மா இங்க இருக்கிறியா?
ஆ சரிங்க மாமா, நான் கூட அப்பா கிட்ட அதை தான் சொல்லலாம்னு நினைச்சேன், நீங்களே ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க.
சூப்பர். அப்புறம் என்ன, இங்கே இருந்துடுறா அசோக. மீனா ஓகே தானம்மா உனக்கும்?
ஆ எனக்கு ஓகே தான், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவ்வளவுதான். அப்ப நம்ம ரெண்டு குடும்பமும் இங்க தீபாவளி செலிப்ரேட் பண்ணலாம். ஆ பண்ணலாம் அத்தை. ஆனா என் பட்டாசு அங்க இருக்கே.
அது அப்படியே இருந்துட்டு போட்டோமா, நீ அதை கார்த்திகை தீபத்துக்கு வச்சு வெடிச்சுக்கோ. நான் இங்க பட்டாசு வாங்கி வச்சிருக்கிறேன், அதை எடுத்து வெடின்னா.
வாவ் சூப்பர் மாமா. அப்பா இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. வீட்டுல யாராவது ஒருத்தர் இருந்துகிட்டே இருக்கணும், அப்பதான் சந்தோஷமா இருக்கும். சரி மீனா அண்ணே, ஃபர்ஸ்ட் நீங்க தூக்கெல்லாம் எடுத்துட்டு போய் உள்ள வச்சிருங்க. ஏங்க போய் ஹெல்ப் பண்ணுங்க அண்ணனுக்கு.
டேய், இந்த தூக்கம் என்னால தூக்க முடியுமாடா? அதெல்லாம் தூக்க முடியும், தூக்குறா. எப்படா முதல்ல இவ்வளவு தூக்கின்னு வந்த? எவ்வளவு வெயிட்டா இருக்குது, கார் எப்படா தாங்குச்சு? அதெல்லாம் தாங்குச்சுடா, எடுத்துன்னு வாடா உள்ள. வரேன் வரேன்.
மீனா பசங்க இப்ப கிளம்பி போயிடுவாங்க. போனதுக்கு அப்புறம் நம்ம வீடியோ கால் போட்டு பேசுவோம். என்ன ஊர்ல நம்ம சுகு இருக்கால, அவ பார்வதி வீட்டுல தான் இருக்கிறாளாம். எல்லாரும் அங்கதான் இருக்கிறாங்க. நம்ம ரெண்டு ஃபேமிலி இங்க செலிப்ரேட் பண்ண போறோம், அவங்க ரெண்டு பேரும் அங்க செலிப்ரேட் பண்ண போறாங்க. நம்ம வீடியோ கால்ல பேசிக்கலாம்.
ஆ சரிடி.
சரிங்கம்மா, நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நான் அர்ச்சனாக்கா வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
ம் கிளம்பு, அதுக்கு தானே வந்த, கிளம்பு.
வீட்டுல தனியா இருக்குல்லடி குழந்தை, அதனால தான் கும்பல் இருக்கணும்னு ஆசைப்படுறா போல.
ம் கரெக்டு தான், நான் ஒன்றும் சொல்லலையே.
சரிவா, நம்ம பேக்கிங் பண்ற வேலையை பார்ப்போம். இவங்க தூக்கெல்லாம் எடுத்துட்டு வரட்டும்.
ஆ சரிடி.